ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு மணி நேரத்தில் பிளவுஸ் தைக்கிறது ஒரு மணி நேரத்தில் பிளவுஸ் தைக்கிறது அப்படின்றது நிறைய பேர் வந்து சொல்லியிருப்பாங்க. ஏன்னா இங்கு ஒரு மணி நேரத்தில் பிளவுஸ் தைத்து தரப்படும் அப்படின்னு சொல்லி நீங்கள் போர்டு நிறையா பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் ஒரு லைனிங் ப்ளவுஸை நீங்கள் மிஷினில் உட்காரும்போது டைம் என்னன்னு பாருங்கள், அதுக்கப்புறம் டைம் என்னன்னு பாருங்கள். ஒரு மணி நேரத்தில் நீங்கள் ஒரு லைனிங் ப்ளவுஸ் வந்து முடிக்கணும். அதை எப்படி தைக்கணும் அப்படின்றது தான் இப்போ நான் வந்து சொல்ல போகிறேன். நிறைய நுணுக்கங்கள், நிறைய டிப்ஸ் எல்லாமே இதில் வந்து இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா லைனிங் ப்ளவுஸில் பட்டன் பீஸ் நான் ஆல்ரெடி அதை வந்து தைச்சு முடிச்சிட்டேன். அடுத்தது என்ன பண்ணுறேன், பட்டி வந்து எடுத்துக்கிறேன். இப்போ நான் எதிலிருந்து தைக்க ஆரம்பிக்கிறேன்னு பாருங்கள். அதே மாதிரி நீங்கள் தைக்கும்போது கண்டிப்பாக நீங்கள் ஒரு மணி நேரத்தில் ஒரு லைனிங் ப்ளவுஸ் வந்து ஈஸியாக தைக்க முடியும். பட்டியில் கீழே வந்து நம்ம அரை இன்ச் லைன் போட்டிருக்கோம்ல, அந்த லைனுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஒரு தையல் போட்டிருக்கேன். அடுத்தது பட்டி கிளாத்தை திருப்பிட்டு லைனிங் கிளாத்தில் படுற மாதிரி ஒரு ஒரு தையல் வந்து போட்டுக்கங்க. எப்பயுமே பட்டி வந்து வைக்கும்போது நமக்கு எந்த பக்கம் முடியுது, அதாவது இப்போ பேக் சைடு முடியுதுன்னா பேக் சைடு தான் ஆரம்பிக்கணும். அப்போ தான் உங்களுக்கு லெஃப்ட் சைடு ரைட் சைடு ரெண்டும் கரெக்டாக வரும். ஏன்னா ஒரு சிலர் வந்து பட்டி என்ன பண்ணிடுவாங்க, ரெண்டு பீஸுமே ஒரே பக்கமாக போகிற மாதிரி தைச்சிருவாங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, நீங்கள் அந்த பட்டி பீஸை மெயின் கிளாத்தோட லைனிங் கிளாத்தோட வச்சு அட்டாச் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டுமே ஒரே பக்கம் வர்ற மாதிரி வச்சுருவீங்க. அதுதான் அதுக்கு காரணம். அதை நீங்கள் சரி பண்ணி பார்த்துக்குங்க. இப்போ நான் அந்த வீடியோலேயே வந்து வச்சுருப்பேன், அதை நீங்கள் நோட் பண்ணிங்கன்னா தெரியும். இப்போ பேக் சைடு முடியுதுன்னா பேக் சைடு தான் ஆரம்பிச்சிருப்பேன். இல்லை நீங்கள் தைக்கும்போது ஃப்ரண்ட் சைடு முடியுதா அடுத்த பீஸாக ஃப்ரண்ட் சைடு பீஸாக வர்ற மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ என்ன பண்ணணும், நீங்கள் எடுத்து இப்போ பட்டி தைச்சிட்டோம் அப்படின்னா அந்த எக்ஸ்ட்ரா இருக்க பீஸ்லாம் அப்போவே கட் பண்ணக்கூடாது. அதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து எல்லாமே வந்து மெயின் கிளாத்தோட லைனிங் கிளாத் எல்லா பீஸையும் அட்டாச் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரேடியாக நீங்கள் வந்து கட்டிங் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு டைமிங் வந்து குறையும். இப்போ நான் பட்டன் பீஸ் ஃபஸ்ட்டு தைச்சிட்டேன். ரெண்டாவது பட்டியில் மெயின் கிளாத்தோட வச்சு எல்லாம் அட்டாச் பண்ணி தனியாக வச்சுட்டேன். அடுத்தது பார்த்திங்கன்னா நான் வந்து இப்போ அந்த பட்டி பீஸில் எக்ஸ்ட்ரா இருக்க பீஸ்லாம் கட் பண்ணலை. இப்போ நான் என்ன பண்ணுறேன், ஸ்லீவ் அட்டாச் பண்ணோம்ல, எக்ஸ்ட்ரா கிளாத் கொடுக்க வேண்டியதெல்லாம் இருந்ததுன்னா நீங்கள் இந்த மாதிரி வந்து ஃபஸ்ட்டு லைனிங்கில் வந்து ஜாயின் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது இதை வந்து மெயின் கிளாத்தோடு வச்சு நம்ம தையல் வந்து போடணும். மெயின் கிளாத்லேயும் உங்களுக்கு வந்து ஜாயிண்ட் இருக்கா இல்லையா அப்படின்றது பார்த்துக்குங்க. ஒருவேளை உங்களுக்கு மெயின் கிளாத்லேயும் ஜாயிண்ட் இருக்குது அப்படின்னா அதுலேயும் நீங்கள் ஜாயின் பண்ணிட்டு தான் நீங்கள் தைக்கவே ஆரம்பிக்கணும். இப்போ நான் வந்து மெயின் கிளாத் வந்து எடுத்துகிட்டு எனக்கு மெயின் கிளாத்தில் ஜாயிண்ட் வந்து கிடையாது. இப்போ நான் எப்படி வச்சுருக்கேன்னு பாருங்கள். மெயின் கிளாத்தோடைய நல்ல பக்கம் மேலே நான் ஸ்லீவ் வச்சுருக்கேன். ஸ்லீவ் இப்போ தைக்கும்போது வந்து பாருங்கள், ரெண்டு ஒரு சிலர் தைக்கும்போது ஸ்லீவு ஒரே பக்கமாக போகும். அதுக்கு என்ன காரணம் அப்படின்றத இப்போ தெளிவாக சொல்கிறேன் பாருங்கள். நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பேக் சைடில் இருந்து தையல் போட்டுக்கிட்டு வரேன். அதாவது நமக்கு ஸ்லீவ் இருக்குல்ல, ஸ்லீவோடைய பேக் சைடு இப்போ ஃப்ரண்ட்டில் வந்து முடிஞ்சிருக்கு. அடுத்த ஸ்லீவ் நான் எடுக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட் சைடு தான் ஆரம்பிக்கிற மாதிரி எடுத்திருக்கேன். இந்த மாதிரி எடுக்கும்போது உங்களுக்கு என்னாகும், ரெண்டு ஸ்லீவும் ரெண்டு பக்கம் கரெக்டாக வந்து வரும். நீங்கள் இப்போ பேக் சைடு வந்து முடியுது, ஆனால் நீங்கள் ஃப்ரண்ட் சைடு வந்து ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு என்னாகும், அப்போ தான் அந்த ரெண்டு பீஸும் ஒரே பக்கமாக வந்து ஸ்லீவ் வந்து நீங்கள் தைச்சிருவீங்க. இப்போ லைனிங் கிளாத்தை திருப்பிட்டு மேலே வந்து ஒரு டாப் ஸ்டிச் வந்து போட்டுக்கலாம்.
ஈஸியாக தைக்கிறதுக்கு நிறைய நுணுக்கங்கள் வந்து இருக்குது. அதை கொஞ்சம் ஃபாஸ்ட்டாகவும் தைக்க முடியும். குறிப்பிட்ட டைமுக்கும் நீங்கள் வந்து கண்டிப்பாக தைக்க முடியும். இப்போ நான் அந்த லைனிங் கிளாத்தில் பார்த்தீங்கன்னா டபுள் ஸ்டிச்சின்னு ஒரு ஸ்டிச் வந்து நான் போட்டுக்கிறேன். இப்போ அந்த கிளாத்தை அப்படியே உள்பக்கம் வந்து வச்சுட்டு இப்போ நான் வந்து லைனிங்கை சுற்றி தையல் வந்து போட்டுக்கிறேன். லைனிங்கை சுற்றி தையல் போட்டு அந்த எக்ஸ்ட்ரா இருக்க பீஸ்லாம் இப்போ கட் பண்ண வேண்டாம், லாஸ்ட்டாக கட் பண்ணிக்கிங்க. அந்த மாதிரி பண்ணும்போது, ஏன்னா நம்ம தைக்க உட்காந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஃபாஸ்ட்டாக ஒவ்வொன்றா தைச்சிக்கிட்டே இருக்கும்போது நமக்கு ஒரு கால் மணி நேரத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா பாதி ப்ளவுஸ் தைச்ச மாதிரி வந்து தோணும். அந்த எக்ஸ்ட்ரா மெயின் கிளாத் லைனிங் கிளாத்லாம் அட்டாச் பண்ணுறதுலாம் ஈஸியாக அட்டாச் பண்ண முடியும். இதில் நீங்கள் நோட் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், நான் வந்து ஸ்லீவில் வந்து பார்த்திங்கன்னா கீழே தையல் வந்து போடலை, மெயின் கிளாத்தில் தையல் படுற மாதிரி போடலை. இதில் தையலே வெளியில் தெரியாது. ஏன்னா லைனிங் கிளாத்தில் நான் டபுள் ஸ்டிச் வரணும்ல, அது போட்டிருக்கிறனால எனக்கு வெளியில் வந்து பார்த்திங்கன்னா தையல் வந்து தெரியாது, ஹெம்மிங் பண்ண மாதிரி இருக்கும். ஸ்லீவில் சுருக்க வராமல் இருக்கணும்னா அங்கங்கே கிளாத்தெல்லாம் கைவிட்டு நல்லா இழுத்து விட்டு அதுக்கப்புறம் தையல் போடுங்க. அப்போ தான் வந்து மெயின் கிளாத்தும் லைனிங் கிளாத்தும் ஒன்றா ஈவனாக இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ இந்த எக்ஸ்ட்ரா இருக்க பீஸில் நம்ம அப்புறமா கட் பண்ணிக்கலாம். அடுத்தது பேக் பீஸ் வந்து எடுத்துக்கிட்டேன். இப்போ மெயின் கிளாத்தோடைய நல்ல பக்கம் மேலே வந்து நான் லைனிங் வந்து வச்சுருக்கேன். ஏன்னா இதுக்கு நெக்குக்கு வந்து நம்ம கிராஸ் பீஸ் கொடுக்க போகிறது கிடையாது, அடித்து திருப்பி தான் வந்து தைக்க போகிறோம். அதனால் வந்து நான் மெயின் கிளாத்தோடைய நல்ல பக்கம் மேலே லைனிங் வந்து வச்சிட்டேன். இப்போ நெக்கில் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக கால் இன்ச் அளவுக்கு நம்ம அப்படியே ரவுண்ட் பண்ணி நேராக தையல் வந்து போட்டுக்கலாம். நீங்கள் கிராஸ் பீஸ் வந்து நெக்குக்கு வந்து கொடுக்குறீங்க அப்படின்னா அப்போ இந்த மாதிரி பண்ணக்கூடாது. நீங்கள் வந்து மெயின் கிளாத்துடைய உள் பக்கம் தான் லைனிங் வச்சு நீங்கள் தையல் வந்து போடணும். ஏன்னா நம்ம வந்து கிராஸ் பீஸ் கொடுக்கறதுக்கும் கழுத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா கிராஸ் பீஸ் கொடுப்போம்ல, அது கொடுக்கறதுக்கும் கொடுக்காம இருக்கிறதுக்கும் லைனிங் கிளாத்தை உள்பக்கம் வெளிப்பக்கம்னு மாற்றி வச்சு தான் தையல் வந்து போடணும். இப்போ அடுத்தது நான் என்ன பண்ணுறேன், கீழேயும் வந்து ஒரு ஒன் இன்ச்சுக்கு வந்து ஒரு லைன் வந்து தையல் போட்டுட்டேன். எக்ஸ்ட்ரா இருக்க கழுத்து பீஸை வந்து கட் பண்ணிவிட்டு குட்டி குட்டியாக நீங்கள் சிசர் கட் வந்து போட்டுக்கங்க. அப்போ தான் நம்ம அந்த கழுத்தை திருப்பி விடும்போது நமக்கு நல்லா அந்த வளைவு வந்து நல்லா வந்து வரும். இப்போ உள்பக்கம் கைவிட்டு நான் வந்து பார்த்திங்கன்னா அதை நல்ல பக்கமாக வந்து திருப்பிட்டேன். திருப்பிட்டு நல்லா கையில் ரெண்டு உதறு உதறி விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஈவனாக நல்லா கரெக்டாக வந்து இருக்கும், சுருக்கம் எதுவும் இல்லாமல். இப்போ தான் நான் வந்து நெக்கில் வந்து மேலே வந்து அப்படியே எட்ஜு தையல் வந்து போட்டுக்கிறேன். இந்த மாதிரி தையல் போடும்போது நீங்கள் கழுத்தை கொஞ்சம் இழுத்துட்டீங்க அப்படிங்கன்னா அப்படின்னா அது ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ப்ளவுஸ் போட்டதுக்கப்புறம் ஒரு கழுத்து மட்டும் இழுத்த மாதிரி வந்து வரும். அதனால் இழுக்காமல் நீங்கள் தையல் வந்து போடணும். ஏன்னா அடித்து திருப்பி தைக்கும் போதும் லைட்டாக இழுத்து வர வாய்ப்பு இருக்குது. அடுத்தது கீழேயும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து எட்ஜு தையல் போடலாம், அப்படி இல்லைன்னா அரை இன்ச் விட்டு தையல் வந்து போடலாம், ஒரு இன்ச் விட்டும் தையல் வந்து போடலாம். இது நம்மளுடைய விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் தையல் வந்து போட்டுக்கலாம். இது போட்டு முடிச்சதுக்கு அப்புறமா தான் நீங்கள் வந்து லைனிங்குடைய அந்த எட்ஜிலெல்லாம் தையல் போட்டு முடிக்கணும். இப்போ நான் இதில் வந்து என்ன பண்ணுறேன், ஒரு ஒன் இன்ச் கேப் போட்டு மறுபடியும் வந்து ஒரு தையல் வந்து போட்டுக்கிறேன். இந்த மாதிரி தையல் போடும்போது கொஞ்சம் பேக்கில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஸ்டிஃபாக இருக்க மாதிரி இருக்கும். ஏன்னா எந்த ஒரு துணியும் நம்ம வந்து உள்ளே கொடுக்கல, மடித்து தைக்கிறதுக்காக எக்ஸ்ட்ரா பீஸ்லாம் எதுவும் கொடுக்கல. அதனால் கொஞ்சம் ஒரு திக்னஸ்க்காக ஒரு தையல் வந்து சேர்த்து போட்டோம்னா கொஞ்சம் அந்த இடம் நமக்கு வந்து திக்காக இருக்கும்.
இந்த எக்ஸ்ட்ரா இருக்க பீஸும் நம்ம லாஸ்ட்டாக வந்து கட் பண்ணிக்கலாம். அடுத்தது ஃப்ரண்ட்டு வந்து எடுத்துக்கலாம். இப்போ ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து நல்ல பக்கம் நல்ல பக்கம் மெயின் கிளாத் இருக்க மாதிரி வச்சுட்டு இப்போ நான் எப்படி எடுத்து ரெண்டு பீஸையும் எடுத்து வைக்கிறேன்னு பாருங்கள். இதுலேயும் வந்து சில பேர் என்ன பண்ணிடுவாங்க, அந்த முன் பக்கத்தை வந்து மாற்றி வச்சுருவீங்க. அப்படி வைக்காதீங்க. இப்போ நான் வீடியோவில் வச்சு காமிச்ச மாதிரி நீங்கள் வச்சிங்கன்னா உங்களுக்கு, ஏன்னா இது வந்து ரொம்ப புதுசாக தைக்கிறவங்களுக்காக வந்து சொல்கிறேன், ரெண்டு பக்கம் ஈவனாக இருக்கான்னு கரெக்டாக பார்த்துக்குங்க. அதுக்கப்புறமா ஒவ்வொரு பீஸாக வந்து எடுத்து வச்சுட்டு நெக்கில் வந்து இது வந்து கிராஸ் பீஸ் வந்து நெக்குக்கு நான் கொடுக்க கிடையாது. அதனால் மெயின் கிளாத்தோடைய நல்ல பக்கம் மேலே லைனிங்கில் ஒரு கால் இன்ச் நெக்கில் வந்து தையல் போட்டுக்கிறேன். அதுவும் இழுக்காமல் போட்டால் தான். அப்படி இழுத்துட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக கழுத்து வந்து கழண்டு வரும், ஷோல்டர் லூஸ் பிரச்சனை கண்டிப்பாக இருக்கும். எக்ஸ்ட்ரா இருக்க கிளாஸ்லாம் க கிளாத்லாம் கட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து குட்டி குட்டியாக சிசர் கட் வந்து போட்டுக்கங்க. அந்த ரவுண்டாக இருக்கிற இடத்துல மட்டும் போட்டால் போதும். இப்போ லைனிங் கிளாத்தை திருப்பிட்டு லைனிங் கிளாத்தில் படுற மாதிரி மட்டும் வந்து தையல் வந்து போட்டுக்குங்க. ஒரு டாப் ஸ்டிச் வந்து போட்டுக்குங்க. அடுத்தது லைனிங் கிளாத்தை அப்படியே உள்பக்கம் திருப்பி விட்டுட்டு அந்த எங்கவும் சுருக்கம் இல்லாமல், இப்போ நான் அதை எடுத்து வச்சோன்னே உங்களுக்கு பார்த்தோன்னே தெரியும் நமக்கு அந்த லைனிங் கிளாத் அப்படியே கரெக்டாக இருக்கும். ஒன்று மேலே ஒன்று நல்லா படிமானமாக இருக்கும்போது நமக்கு என்னாகும், துணி வந்து அந்த புஷ்ஷுன்னு தூக்கிட்டு இருக்க மாதிரிலாம் வந்து இருக்காது. அதுக்காக நிறைய பேர் ரொம்ப போட்டு பின் பண்ணி அப்படிலாம் தைச்சிங்கனாலும் உங்களுக்கு அதனாலேயும் சுருக்கம் வந்து வரும். அதனால் ஓரளவுக்கு நீங்கள் வந்து தேவைப்பட்டால் ஒரு சில இடங்களில் மட்டும் பின் பண்ணிக்கிட்டு முடிஞ்ச வரைக்கும் பின் பண்ணாமல் தைங்க, கரெக்டாக ஈவனாக தான் வந்து வரும். இப்போ அடுத்த பீஸ்லேயும் அதே மாதிரி நம்ம லைனிங் கிளாத்தை திருப்பிட்டு மேலே வந்து தையல் வந்து போட்டுக்கலாம். கழுத்து பீஸ்லாம் தைக்கும்போது இழுக்காமல் தைக்கணும். அது நீங்கள் கிராஸ் பீஸ் கொடுக்குறீங்க இல்லை அடித்து திருப்பி தைக்கிறீங்க, எதுவாக இருந்தாலும் சரி, இழுக்காமல் தைக்கும்போது மட்டும்தான் நமக்கு கழுத்து வந்து கழண்டு வராது. ஒருவேளை உங்களுக்கு கழுத்து வந்து அதிகமாக கழண்டு வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கள், லைனிங் கிளாத்தில் அந்த கழு கழுத்தில் மட்டும் ஒரு எஜ்ஜு தையல் வந்து போட்டுட்டு அதுக்கப்புறமா அதை மெயின் கிளாத் மேலே வச்சு நீங்கள் தையல் வந்து நெக்கு வந்து அடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கழுத்து கழண்டு வர பிரச்சனை வந்து இருக்காது. ஏன்னா நம்ம அந்த தையல் போடும்போது அந்த ஸ்டிச் வந்து லாக் ஆகிக்கும், கிளாத் வந்து லாக் ஆகிக்கும். இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா இருக்க பீஸ் எல்லாம் கட் பண்ணி முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறேன், கீழே வந்து இடுப்பு சுற்றளவு வந்து ஒரு எட்டரை இன்ச் இருக்க மாதிரி, அதாவது அரை இன்ச்சுக்கு வந்து ஒரு டாட்டுக்கு வந்து விட்டுட்டு, நம்ம டாட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன் இன்ச் கிட்ட விடுவோம், அதை வந்து விட்டுட்டு நான் மார்க் பண்ணிக்கிறேன். சென்டரில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு இன்ச்சு டாட்டோடைய உயரம் இருக்கிற மாதிரி நான் வந்து எடுத்துக்கிறேன். அதை அப்படியே ரெண்டாக மடிச்சுட்டு அரை இன்ச் கேப்பில் விட்டு நேராக வந்து பேக் சைடு வந்து நம்ம தையல் வந்து போட்டுக்கலாம். இந்த தையலும் நீங்கள் வந்து கொஞ்சம் கிராஸாக தான் வந்து போடணும், ரொம்ப நேர் பண்ணிலாம் வந்து போட்டுறாதீங்க. அப்புறம் பேக் சைடு அந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா தூக்குன மாதிரி வந்து இருக்கும். இப்போ டாட் போட்டாச்சு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இப்போ முன்பக்கம் வந்து எடுத்திருக்கேன். முன்பக்கம் நம்ம சிசர் கட்லாம் வந்து பண்ணி வச்சுருக்கோம். அந்த டாட் ரெண்டையும் கரெக்டாக ஈவனாக மடிச்சுக்குங்க. மடிச்சுட்டு அந்த கிளாத்தை திருப்பிட்டு அந்த டாட் இருக்குது பாருங்கள், இதில் வந்து ஆல்ரெடி நான் வந்து மார்க்கிங் பண்ணியிருக்கேன். அதனால் அந்த மார்க்கிங் நேர் அப்படியே வந்து தையல் போட்டுக்கிறேன். ஒருவேளை நீங்கள் மார்க்கிங் வந்து பண்ணல அது அப்படின்னா அதை ஈவனாக மடிச்சுட்டு ஒரு மூணு இன்ச் உயரம் இருக்க மாதிரி தையல் வந்து போட்டுக்குங்க. ஆம்ஹோல் டாட் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து அந்த பிரின்சஸ் மாடல் ரெண்டு டாட்டையும் ஜாயின் பண்ணி வந்து ஸ்டிச் வந்து போடும்போது நமக்கு என்னாகும், கப்பு வந்து எடுப்பாக இருக்கும், ஷார்ப்பாக இருக்காது.
இந்த மாதிரி நீங்கள் ஸ்டிச் வந்து பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா கப்பு நல்லா எடுப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும், ஷார்ப்பாகவும் இருக்கும். அடுத்த சைடும் அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு மூணு இன்ச்சு, அதாவது சில பேர் வந்து ரொம்ப புதுசாக தைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் இன்ச் டேப் வச்சு சென்டர் டாட் மூணு இன்ச்சு போடுங்க. ஆம் ஹோல் டாட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூன்று டு நாலு இன்ச்சு, அப்படி இல்லைன்னா சென்டர் டாட்டும் ஆம் ஹோல் டாட்டும் ஜாயின் பண்ணிடுங்க. உங்களுக்கு தூக்குற மாதிரி அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லாமல் நல்லாயிருக்கும். பட்டன் சைட் டாட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டரை டு மூணு இன்ச் இருக்கிற மாதிரி நீங்கள் தையல் வந்து போட்டுக்கலாம். இப்போ அடுத்தது பட்டி வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் வச்சுருக்க மாதிரி வச்சுட்டு பட்டி மேலே வச்சு கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை இன்ச்சில் நேராக தையல் வந்து போட்டுட்டு வாங்க. அரை இன்ச்சுக்கு அதிகமாக போடாதீங்க. அப்படிலாம் நீங்கள் போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு அப் அண்ட் டவுன் பிரச்சனை வரும். அல்லது அரை இன்ச்சுக்கு கம்மியாக நீங்கள் தையல் போட்டாலும் உங்களுக்கு அப் அண்ட் டவுன் பிரச்சனை வந்து இருக்கும். அதனால் இந்த பட்டி ஜாயின் பண்ணுறதுலாம் ரொம்ப கரெக்டாக வந்து ஜாயின் பண்ணால் தான் இந்த ரெண்டு பீஸையும் நான் செக் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். ரெண்டு பீஸும் கரெக்டாக வந்து இருக்குது. இதே இது நம்ம கடைசி வரைக்கும் தைக்கிற வரைக்கும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த அப் அண்ட் டவுன் பிரச்சனை வந்து வரக்கூடாது அப்படின்னா பட்டியை இப்போ அட்டாச் பண்ணுறீங்களே, இப்போ இந்த மாதிரி அட்டாச் பண்ணும்போதும் கரெக்டாக ரெண்டு தையலும் ஒரே மாதிரி வந்து போட்டுருங்க. ஏன் அந்த மாதிரி வர்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னா ஒரு பீஸ் வந்து கொஞ்சம் அதிகமாக போடுறது, ஒரு பீஸ் வந்து கம்மியாக தையல் போடுறது, இந்த மாதிரி போடும்போது தான் நமக்கு அப் அண்ட் டவுன் பிரச்சனை வந்து இருக்கும். அடுத்தது பட்டியில் மேலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு படிமான தையல் வந்து போட்டுக்கிறேன். அதுக்கப்புறமா பட்டன் பீஸ் வந்து வச்சுக்கலாம். இப்போ நான் சொல்கிற மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நீங்கள் தைச்சிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ஒரு மணி நேரத்தில் ப்ளவுஸ் வந்து தைக்க முடியும். நான் வந்து லெஃப்ட் சைடு வந்து கொக்கி பீஸ் வந்து வைக்கிறேன். கால் இன்ச்சில் வச்சு தையல் போட்டு கிளாத்தை திருப்பி விட்டுட்டு லைனிங் கிளாத்தில் படுற மாதிரி ஒரு டாப் ஸ்டிச் வந்து போட்டுக்கலாம். அடுத்தது அந்த கிளாத்தை அப்படியே உள்பக்கம் வந்து மடித்து விட்டுக்கலாம். நான் சொல்கிற மாதிரி இப்படி நீங்கள் பட்டன் பீஸ் வந்து வச்சிங்கன்னா கொஞ்சம் தைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இதை இன்னொரு டைப்லேயும் வந்து தைக்கலாம், டபுள் ஃபோல்டிங் பண்ணியும் வந்து தைக்கலாம். ஆனால் நீங்கள் சிங்கிள் ஃபோல்டில் வச்சு ஒரு தையல் போட்டுட்டு இந்த மாதிரி மடிக்கும்போது நமக்கு இன்னும் நல்லா நீட்டாக இருக்கும். அடுத்தது நான் ரைட் சைடில் வந்து வீப்பட்டி வந்து வைக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து ஒரு அரை இன்ச் கீழே மடித்து விட்டுட்டு கால் இன்ச் அளவுக்கு நேராக தையல் வந்து போட்டுக்கலாம். மேலேயும் நான் அந்த எக்ஸ்ட்ரா இருக்க பீஸை மடித்து விடுறேன். ஏன்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நெக்கு வந்து ஆல்ரெடி ஃபினிஷ் பண்ணி முடிச்சிட்டோம். அதனால் பட்டன் பீஸ் விற்கும்போது நம்ம ரெண்டு பக்கமும் மடித்து வச்சு தான் தையல் போடணும். இதை நல்ல பக்கமாக திருப்பிட்டு அந்த நம்ம ஆல்ரெடி போட்டிருக்கோம்ல அந்த தையல் வரைக்கும் மட்டும்தான் இந்த எக்ஸ்ட்ரா இருக்க பீஸை மடிக்கணும். சில பேர் என்ன பண்ணிடுவாங்க, நல்லா அந்த துணி எவ்வளோ இருக்கோ அந்த அளவுக்கு உள்ளே இழுத்து மடிச்சிருவீங்க. அந்த மாதிரி மடிக்கும்போது அளவு மாறும். அப்படியே அந்த தப்பை பண்ணிடாதீங்க. பட்டன் பீஸில் ஃபஸ்ட்டு ஒரு சென்டர் தையல் வந்து போட்டுட்டு நம்ம வி அடிக்கிறது ஒரு அஞ்சு வி வந்து போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பட்டியில் கீழே, அடுத்தது பட்டியில் சென்டரில் வந்து போட்டுக்கலாம். அடுத்தது மூணாவது நம்ம பட்டன் பீஸும் அதாவது சாரி பட்டியும் நமக்கு ஃப்ரண்ட்டு பீஸும் வந்து ஜாயிண்ட் ஆகிற இடத்துல வந்து மூணாவது வி வந்து போட்டுங்க. ரெண்டாவது சைடு டாட் பிடிச்சிருப்போம்ல அந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா நாலாவது வி வந்து போட்டுங்க. அஞ்சாவது நெக்கில் மேலே வந்து போட்டிங்கன்னா உங்களுக்கு இது வந்து ரொம்ப ஃபிட்டிங் நல்லாயிருக்கும்.
ஓகே, இப்போ நான் வீ எல்லாம் எல்லாமே நல்லா நீட்டாக வந்து போட்டாச்சு. நிறைய நல்லா பேக் ஸ்டிச் வந்து போடுங்க, அப்போ தான் உங்களுக்கு ஈவனாக கரெக்டாக இருக்கும். இப்போ ரெண்டு பீஸும் கரெக்டாக இருக்கா அப்படின்றத நான் செக் பண்ணி பார்க்குறேன். ரெண்டு பீஸுமே வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக இருக்குது. இழுத்து எதுவும் தைக்காமல் கரெக்டாக வந்திருக்கு. இந்த மாதிரி தைக்கும்போது அப் அண்ட் டவுன் பிரச்சனை வந்து இருக்காது. அடுத்தது ஷோல்டர் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ நான் ரெண்டு பீஸையும் வைக்கும்போதே உங்களுக்கு தெரியும், எங்கேயுமே எனக்கு அப் அண்ட் டவுன் வந்து தெரியாது, ஈவனாக கரெக்டாக இருக்கும். ஏன்னா ஒரு நம்ம வந்து ப்ளவுஸ் தைக்க ஆரம்பித்து எடுத்ததுலேருந்து ஒவ்வொரு டைமுமே வந்து பார்த்திங்கன்னா எந்த இடத்துல எவ்வளோ தையல் போடணும் அதை கண்டிப்பாக நோட் பண்ணி நீங்கள் தையல் போடுங்க. அதை கவனித்து தையல் போட்டாவே அப் அண்ட் டவுன் பிரச்சனை உங்களுக்கு கண்டிப்பாக வந்து வராது. இப்போ அடுத்தது ஸ்லீவ் வந்து பாருங்கள், நான் வந்து இந்த மாதிரி ஜாயின் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு ஸ்லீவை சில பேருக்கு ஜாயின் பண்ண தெரியல அப்படின்னா சென்டரில் வந்து வச்சுட்டு இப்போ நான் வைக்கிற மாதிரி எடுத்து வைங்க. முன்பக்கம் நமக்கு வந்து ஒரு சிசர் கட் பண்ணியிருப்போம் ஸ்லீவில், நமக்கு அது தெரியும். அதை வச்சு நீங்கள் அப்படியே தையல் வந்து போட்டுக்கலாம். அடுத்த சைடு வந்து பார்த்திங்கன்னா அதே ஷோல்டர்லேருந்து இந்த சைடு வந்து நேராக தையல் வந்து போட்டுட்டு வந்துடலாம். இந்த மாதிரியும் நீங்கள் வந்து ஸ்டிச் வந்து போடலாம். இன்னொன்று ஆம் ஹோல்லேருந்து ஒரே தையலாகவும் வந்து போட்டுட்டு வரலாம். ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்க, அந்த சென்டர் ஷோல்டர்லேருந்து வந்து ஜாயின் பண்ணுவாங்க. அந்த மாதிரியும் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஆம் ஹோலில் இருந்து இழுக்காமல் தையல் போட முடியும் அப்படின்னாலும் நீங்கள் அந்த மாதிரியும் வந்து போட்டுக்கலாம். ரெண்டு டைப்பில் எப்படி போட்டாலும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்லீவ் வந்து கரெக்டாக தான் இருக்கும். இப்போ இந்த பீஸ் வந்து பாருங்கள், நான் ஷோல்டரில் கரெக்டாக வச்சுட்டு ஃபஸ்ட்டு வந்து கீழே ஒரு அரை இன்ச்சில் தையல் போடுறேன். இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தையலுக்கு எவ்வளோ நீங்கள் எடுக்கணும், அரை இன்ச்சு அரை இன்ச்சு ஒரு பாயிண்ட் கம்மியாக கூட எடுக்கலாம். அரை இன்ச்சுக்கு ரொம்ப அதிகமாக வந்து எடுத்துடாதீங்க. ஏன்னா அந்த ஸ்லீவ் அட்டாச் பண்ணும்போதும் கரெக்டாக பண்ணலைன்னா நமக்கு அப்போவுமே அப் அண்ட் டவுன் பிரச்சனை கண்டிப்பாக வந்து இருக்கும். ஒரு தையல் ரெண்டு சைடு இந்த சைடு அந்த சைடு போட்டு முடிச்சுட்டு அடுத்தது ஆம் ஹோல் டாட்லேருந்து நம்ம அந்த ஆம் ஹோல் சைட்லேருந்து நேராக வந்து தையல் வந்து போட்டுக்கலாம். இப்போ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பட்டி சுற்றளவு வந்து மார்க் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு ஏழரை இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். அதே ஏழரை இன்ச் வந்து வி பீஸை விட்டுட்டு மார்க் பண்ணிக்கிங்க. இதை நல்லா நோட் பண்ணிக்கிங்க. வி பீஸை விட்டுட்டு தான் நான் வந்து அளவு இருந்து எடுத்திருக்கேன். அடுத்தது இப்போ நான் எப்படி மடிக்கிறேன்னு பாருங்கள், அதே மாதிரி மடிச்சுக்குங்க. மடிச்சுட்டு ஸ்லீவை நல்லா நேர் பண்ணி வச்சுட்டு இப்போ ஸ்லீவோடைய ரவுண்டு என்ன வருது அப்படின்றத நீங்கள் டேப் வச்சு மார்க் பண்ணிக்கிங்க. நான் வந்து ஒரு ஆறு இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். அடுத்தது ஆம்ஹோல், நான் எப்படி அந்த ஆம்ஹோல் வளைவு எடுக்கிறேன்னு வந்து பாருங்கள். நம்ம ப்ளவுஸில் ஆம்ஹோல் ரவுண்டு எப்படி செக் பண்ணி எடுப்போமோ அதே மாதிரி நீங்கள் அந்த ஆம்ஹோல் ரவுண்டு எடுத்து மார்க் பண்ணிக்கணும். கீழே மார்க் பண்ணியிருக்கோம். இது எல்லாத்தையும் நம்ம நேர் பண்ணி நேராக ஒரு மார்க் நான் வந்து பண்ணி காமிக்கிறேன். இதே மாதிரி மார்க் பண்ணிவிட்டு கூட நீங்கள் தையல் போடலாம். அப்படி இல்லைன்னா ஸ்கேல் வச்சுட்டு மார்க் பண்ணி தையல் போடலாம். சைடில் வந்து ரெண்டும் ப்ளஸ் மாதிரி கரெக்டாக இருக்கா, ரெண்டு துணி ஈவனாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. லைட்டாக வரலைன்னா கூட லைட்டாக இழுத்து விட்டு தையல் போட்டுக்கலாம். இந்த இடத்துல இழுத்து தையல் போட்டால் தப்பு கிடையாது. இப்போ பாருங்கள், நமக்கு ப்ளஸ் மாதிரி கரெக்டாக வந்து வந்திருக்கு. இப்போ அடுத்த சைடும் அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நான் எப்படி மடிக்கிறேன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து ஸ்லீவ்லேருந்து தையல் போட்டோம் அந்த சைடு. இப்போ இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா கீழே இடுப்பு பகுதியிலேருந்து தான் நமக்கு தையல் வந்து வரும். ஏன்னா நான் எப்பயுமே பேக் சைடு தான் வந்து ஜாயின் பண்ணிக்கிறது. இப்போ ஆம் ஹோல் ரவுண்டு வந்து மார்க் பண்ணிக்கலாம். ஒரு எட்டே கால் இன்ச் வந்து நான் மார்க் பண்ணியிருக்கிறேன். அதே மாதிரி இந்த சைடு அந்த சைடு மார்க் பண்ணிட்டு நீங்கள் நேராக தையல் வந்து போட்டுக்கலாம்.
இப்போ இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா இடுப்பு பகுதியிலேருந்து தான் நான் தையல் வந்து போடுறேன். இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் கண்டிப்பாக ஒரு மணி நேரத்தில் ஈஸியாக lining blouse வந்து ஸ்டிச்சிங் வந்து பண்ண முடியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.